அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கான மனிதாபிமான உதவிகளுடன் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் 8வது விமானம் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை இன்று பிற்பகல் வந்தடைந்தது. இது ஐக்கிய அரபு ராச்சியத்தின் விமானப்படைக்கு சொந்தமான பொருட்களை ஏற்றி செல்லும் மிகப்பெரிய விமானமான C-17 ரக விமானமாகும். அந்த விமானத்துக்குள் 8 பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு 14 நாட்களுக்கு போதுமான அளவு உணவுப் பொருட்கள் அடங்கிய 1080 பொதிகள் இருந்ததுடன் அவற்றின் மொத்த எடை 27 மெட்ரிக் டன்களாகும். இந்தியாவினால் நாட்டுக்கு வழங்கப்படும் நிவாரணங்களை ஏற்றிய மற்றொரு விமானம் இன்று பிற்பகல் நாட்டை வந்தடைந்தது. இந்த விமானத்தில் 61 மெட்ரிக் டன் எடையுடைய 110 அடி நீளமான இரும்பு பாலம் மற்றும் 600 கிலோகிராம் மருந்துகளும் கொண்டுவரப்பட்டன. நாட்டில் நிவாரண உதவிகளுக்காக இந்திய ராணுவம் ஈடுபடுத்தியிருந்த MI-17 ரக ஹெலிகாப்டர்கள் 2 அத்தியாவசிய பராமரிப்பு பணிகளுக்காக மீண்டும் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டதை அடுத்து அதேபோன்ற மற்றொரு MI-17 ரக ஹெலிகாப்டர் இன்று பிற்பகல் 11:50 அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்திய விமானப்படையின் 17 அங்கத்தவர்களுடன் குறித்த ஹெலிகாப்டர் நாட்டை வந்தடைந்தது. நாட்டுக்கு வருகை தந்துள்ள பாகிஸ்தானின் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் முகமது ஜுனைத் அன்வர் சவுதி பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை இன்று கையளித்தார். கொழும்பில் உள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தில் அவர் இந்த பொருட்களை கையளித்தார்.